ஒவ்வொரு தொடக்கத்திலும் ஒரு முடிவு உண்டு. அதுபோல் ஒவ்வொரு முடிவிலும் புதிய தொடக்கம் ஒன்று காத்திருக்கும். அந்த வகையில் ஓராண்டாக நம்மை சோதித்த பல சவால்களை சந்தித்து சாதித்து இன்று 2024ஆம் ஆண்டின் விளிம்பில் இருக்கின்றோம். கடந்து வந்த 2024ஆம் ஆண்டின் அனுபவங்களை பிரமிப்பாய் நினைவு கூறும் அதே தருணத்தில் இவ்வாண்டிற்கு மகிழ்ச்சியாய் நன்றி கூறி விடை கொடுத்து புது ஆண்டை வரவேற்க காத்திருக்கும் பொது மக்களிடம் Bernama Seithigal மேற்கொண்ட கண்ணோட்டத்துடன் நமது நிருபர் கேசவாணி ஐயனார்.
ஒவ்வொரு ஆண்டின் தொடக்கத்திலும் புதிய இலக்குகள் மற்றும் கனவுகளை அடையும் நம்பிக்கையுடன் தீர்மானங்களை உருவாக்குவது வழக்கம். இருப்பினும் ஆண்டு தொடங்கிய பின்னர் மாதங்கள் நகர நகர வாழ்க்கையில் பல எதிர்பாராத திருப்பங்களையும் ஏற்ற தாழ்வுகளையும் சந்திக்க நேர்கிறது. எது நேர்ந்த போதிலும் தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் இறுக பற்றிக் கொண்டு தளராத மனதோடு ஒவ்வொரு ஆண்டையும் கடந்து செல்வதாக கூறுகின்றனர் சிலர். மேலும் 2024ஆம் ஆண்டில் இனிப்பான மற்றும் கசப்பான தங்களின் அனுபவங்களையும் அவர்கள் Bernama செய்திகளிடம் பகிர்ந்து கொண்டனர்.
ஒன்று வந்து என்னோட புது வீடோட சாவி கிடைச்சது. ஸோ ரெனோவேஷன் எல்லாம் போயிட்டுருக்கு. அண்ட் தை மாதத்தில் வந்து கரகப்பிரவேசம் வச்சுருக்கேன். ஸோ அதுதான் எனக்கு 2024ல் எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னாக்கா அது வந்து ஒரு 7 வருஷமாக வந்து ரொம்ப காத்திருந்து கிடைச்ச ஒரு இது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் சமீபத்தில் வந்து புதுசாக வந்து காடியை வந்து மாற்றிருக்கேன்.
வேலை மாற்றம் இருந்தனால வேலை இடத்துலையும் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு. ஆனால் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஸோ அதனால அங்கேயே கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. சோஷியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா கோவிட் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ எல்லாரும் வந்து மறுபடியும் ஒரு நார்மல்சிக்கு வந்ததுக்கப்புறம் டச் விட்டு போன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்கேன்னு போய் தேடும் போது பாதி பேர் காணப்பட்டாங்க, பாதி பேர் கல்யாணம் ஆயிட்டாங்க, பாதி பேருக்கு புள்ள குட்டிலாம் பிறந்துருச்சு. நான் இன்னும் அதே இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
என்னை சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும் நினச்சேன், அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. காடி வாங்கணும்னு நினச்சேன், காடி வாங்கியாச்சு. என்னோட ஹஸ்பண்ட், என் பிள்ளைங்க, என் மாமியார் எல்லாம் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்காங்க. எனக்கு அது எனக்கு ரொம்ப சந்தோஷமான தருணம்.
இந்த வருஷம் வந்து ஒரு ட்ராஜடியான ஒரு இயர் தான். Because எனக்கு பர்சனலி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் எனக்கு என் லைஃப்பில் வந்து சக்ஸஸே இல்லை. இந்த வருஷம் சக்ஸஸ் இல்லாத வருஷம். நிறைய இழப்பு, நிறைய சொந்த பந்தம் நம்ம மனசார விட்டுட்டு போனவங்க, நிறைய பிரச்சனை, சண்டை. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம், வேலை, நம்மளோட வேலை வந்து பிஸ்னஸ்லாம் ரொம்ப குறைஞ்சி, ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. But I really hope, but it's a lesson. நம்ம வந்து கண்டிப்பாக லைஃப்பில் வந்து நிறைய லெசன்ஸ் லேர்ன் பண்ணியிருப்போம். பட் இந்த இயர் வந்து மேபி கடவுள் கொடுத்த ஒரு சேலஞ்ச் நான் எடுத்துக்கிறேன், பாசிட்டிவாக தான் நான் எடுத்துக்கிறேன்.
என் ஃபார்ம் 4 எக்ஸாம்லாம் முடிஞ்சு நான் வந்து இப்போ வந்து எஸ்பிஎம்காக நான் நிற்கிறேன். So throughout this whole year I been suffering a lot ever since I changed a lot of schools. அப்போது வந்து இந்த வருஷம் it's a very good year, it's a very cherished year.
நல்ல சிறப்பான ஆண்டாக தான் இருந்தது. ஏன்னா என்னோட விஷன் போர்ட்லேருந்து ஒரு 80% என்னோட டார்கெட்ஸை அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த வருஷத்தில் நிறைய சேலஞ்சஸும் ஃபேஸ் பண்ணேன். ஸோ அந்த சேலஞ்சஸ் ப்ளஸ் என்னோட இந்த வெற்றியை வந்து அடுத்த வருஷத்துக்கு, அதாவது 2025க்கு வந்து இன்னும் நல்ல இதோட அந்த 80% அச்சீவ் பண்ண பிளான்ஸை வந்து 100% ஆக்கிறதுக்கு என்னை நிறைய மோல்ட் பண்ணியிருக்கு.
ஆண்டு நிறைவடையும் இந்த தருணத்தில் கடந்து வந்த பாதையை எண்ணி பார்க்கும்போது பலவிதமான அனுபவங்கள் மனதில் நிழலாடும். இவ்வாண்டுக்கான அந்த நினைவுகளை சேகரித்துக் கொண்டு அடுத்து வரும் ஆண்டை மற்றொரு தீர்மானம், இலக்கு என்று எதிர்கொள்ளவும் தயாராகிவிட்டதாக அவர்கள் தெரிவித்தனர். 2024இல் பல மறக்க முடியாத தருணங்களை நாம் சந்தித்திருப்போம். புதிய நபர்களின் அறிமுகம், நெருக்கமானவர்களின் இழப்பு, ஏற்ற தாழ்வுகள், சாதனைகள் என ஒரு நவரச நாடக அரங்கத்தையே கண்டு களித்திருப்போம். அதிலிருந்து பெறப்பட்ட அனுபவங்களையும் பாடங்களையும் அடுத்த ஆண்டின் நம்பிக்கை பாலமாக உருவமைத்து நடைபோடுவோமாக. Bernama Tamil செய்திகளுக்காக நான் கேசவாணி ஐயனார்.